அந்த காலத்துல தம்பி ரெட்டு துணி இருக்கு இல்லையா, அதை தான் பாம்பு மேல போட்டு எடுப்பாங்க. அந்த ரெட்டு துணியை போட்டு எடுத்தோன்னா அது அந்த புஷ்ஷுன்னு அந்த படத்தை எடுக்கும்.
ம்.
இதுதான் அந்த காலத்துல டெக்னிக்.
இது டெக்னிக் இது. ஆ.
ஏன் அதை பண்ணலை அது இதுன்னு ஒரு பேச்சு அடிபட்டது. இதுக்கு நடுவுல ஒரு சலசலப்பு, ஒரு எல்லார் முகத்துலயும் ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு இது இருந்தது. எனக்கு புரியல, ஒரு பதட்டம் இருந்தது.
ஒரு பதட்டமா இருந்த மாரி.
அப்ப 2 ப்ரொடக்ஷன் மேனேஜருங்க வந்து அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, சொல்ல முடியாம சொல்றாங்க, என்ன மேட்ரு சொல்லுங்க, 8 பாம்பு கொண்டு வந்திருக்காரு, 7 தான் இருக்கு, ஒன்ன காணோம்னாங்க.
மிஸ்ஸிங்.
அந்த வார்த்தை பாம்பை காணோன்றதுதான் என் காதுல கேட்டது, என்ன காணோம், நான் காணாம போயிட்டேன்.
எஸ்கேப் ஆயிட்டீங்க.
எனக்கு புரியல, ஐயோயோன்னு அங்க ஒரு திட்டு மாதிரி இருந்தது. அதுல ஏறி உட்காந்துட்டேன். அந்த கீழே ஒரு குழந்தை படுத்திருந்தது, பாம்புக்கே பயப்படாத குழந்தை நினைச்சு தானே நடிக்க வந்தது, அதை காணோம், அதுவும் காணோம்.
அது எஸ்கேப்.
சுத்தி முத்தி 2-3 பேர் காணோம். பாம்பை காணோம்னு ஒன்ன தேடுறாங்க. அவ்வளோ பெரிய ஃப்ளோர்ல எங்க அதுதான் நல்லா நடிக்குமா, அதுதான் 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 ஹீரோ, அதுதான் ஸ்பீடா வருமா, அதை காணோம்.
அந்த பாம்பு தான் காணாம போனது. அ.
அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரும் தேடி கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சு கிடைச்சி. அப்பவும் நான் இறங்கல, அந்த இடத்த விட்டு நான் இறங்கவே இல்லை. அப்புறம் போய் பார்த்தா ஒரு மூலையில அது இருக்கு. பாம்பை கண்டா படை நடுங்கும்.
படம்
இங்க படைய பார்த்த பாம்பு பயந்தா அது போய் மூலையில.
பயந்துருச்சு.
இந்த சீனை என்னால மறக்கவே முடியாது.
அப்பா.